வீரா சீரியல் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீட்டில் ராமச்சந்திரனுக்கு ஃபோன் வருது. அவங்க அதில் நாளைக்கு உங்கள் ஃபேமிலியில் யாரும் மிஸ் பண்ணாமல் எல்லாரும் ஷார்ப்பாக பத்து மணிக்கெல்லாம் வந்துடணும் அப்படின்னோடனே கண்டிப்பாக எல்லாரையும் கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. அந்த பக்கமாக போயிட்டுருக்க வீராவை கூப்பிட்டு தண்ணி கொண்டு வர சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வள்ளியை கூப்பிடுறாங்க. அவன் என்ன பண்ணுறான், அவனை கூப்பிடு அப்படின்னோடனே இப்போ தான் சாப்பிட்டுட்டு மேலே போனான் அப்படின்னோடனே துரைக்கு மனுவில் நிறைய கையெழுத்து போடுற வேலையெல்லாம் இருக்கோ, முதல்ல கீழே வர சொல்லு அப்படின்னோடனே மாறனை கூப்பிட மாறன் ஹெட்செட்டில் பாட்டு கேட்டுக்கிட்டே வராரு.
வள்ளி
அதுக்கப்புறம் டேய் இதை கழட்டி முதல்ல உள்ளே வை அப்படின்னு வள்ளி சொன்னோன்னே எடுத்து உள்ளே வச்சோன்னே நாளைக்கு கோர்ட்டில் ஹியரிங் நடக்குது தெரியும்ல, எல்லாரும் ஷார்ப்பாக கிளம்பி போகணும். அது மட்டும் இல்லை, இவன் வீரா, ராகவன், கண்மணி, அப்புறம் கண்மணியோட ஃபேமிலி எல்லாரும் அங்கே வந்தாகணும், சாட்சி சொல்லணும் அப்படின்னோடனே என்னதான் இருந்தாலும் இவ என் புள்ள, அதுக்காகலாம் யாரும் பொய் சாட்சிலாம் சொல்ல வேணாம், என்ன நடந்ததோ அந்த உண்மையை மட்டும் எல்லாரும் சொல்லுங்கள், பாக்கி எல்லாத்தையும் வக்கீல் வாதாடி பார்ப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாரு.
வள்ளி
எல்லாரும் பெத்த பிள்ளைங்க தப்பு பண்ணால் முதல்ல ரிலீஸ் பண்ணி கொண்டு வர அப்பாவை தான் பார்த்துருக்கேன். ஆனால் தப்பே பண்ணாத ஒரு புள்ள மேலே தப்பாக நினச்சிக்கிட்டு புரிஞ்சிக்கிட்டு இப்படி இருக்காரு அப்படின்ட்டு ரொம்ப வருத்தமாக இருக்காங்க. அந்த நேரம் மாறன், டேய் நாளைக்கு என்னடா பண்ண போகிற அப்படின்னோடனே எல்லாம் பார்த்துக்கலாம் வா, எல்லாம் நல்லதாக தான் நடக்கும், நீ ஒன்றும் கவலைப்படாத போ இப்போ முதல்ல அப்படின்னு சொல்லி அனுப்பினோன்னே வீராவும் போயிடுறாங்க. ராகவன் மாறனை இங்கே வா அப்படின்னு தனியாக கூப்பிட்டுட்டு போய், டேய் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நான் ஏதாவது மாட்டிப்பானா, என் பேரை அந்த ஐ விட்னஸ் சொன்னால் என்ன பண்ணுறது அப்படின்னோன்னா, அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத, உன் பேரெல்லாம் சொல்ல மாட்டான், கை நீட்டி காசு வாங்கியிருக்கான்னா கண்டிப்பாக சொல்ல மாட்டான், எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீ இந்த மாதிரி பயந்து மட்டும் காமிச்சு கொடுத்துறாத அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாம் நல்லபடியாக தான் பேசுவான் அப்படின்னு மாறன் சொல்ல வீரா அந்த இடத்துக்கு வராங்க. என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? ஓ பணம் கொடுத்துட்டோமே அதனால் நம்ம பக்கம் தான் பேசுவாங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கீங்களா? நீங்கள் பண்ணது தப்பு, எதாக இருந்தாலும் உண்மையை தான் அங்கே சொல்லணும், அதை விட்டுட்டு இப்படி பணம் கொடுத்துருக்கீங்களே, அப்போ அந்த ஐ விட்னஸ் என்ன சொல்லுவான், ஏதோ தப்பு பண்ணியிருக்கீங்க அதான் பணம் வாங்கியிருக்கீங்கன்னு தானே எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த வேலை எதுக்கு உங்களுக்கு அப்படின்னோடனே இங்கே பாரு உன்னை யாராவது கேட்டாங்களா, முதல்ல நீங்கள் இருந்து போ அப்படின்னு மாறன் சொல்ல சரி என்னவோ பண்ண. வீரா ராகவன்ட்ட என்ன இருந்தாலும் நீங்கள் காசு கொடுத்து உங்கள் தம்பியை காப்பாற்ற நினச்சது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க.
ராகவனோ
ராகவனோ என்னடா இவ இப்படி பேசிட்டு போகிறா அப்படின்னோடனே அதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத, அவள் சும்மாவே ரொம்ப நியாயம் பாப்பா, அதான் இப்படி பேசிகிட்டு இருக்கா, நல்ல வேளை ராகவா நீ ஆரம்பிக்கும் போதே அவள் வந்திருந்தா எல்லாத்தையும் கேட்டிருந்தா அவ்வளோதான், நேரம் உண்டு இல்லைன்னு ஒரு வழி பண்ணியிருப்பா. அதான் கடைசி நாள் காலையில் எல்லாருமே கோர்ட்டுக்கு போகிறாங்க. அங்கே ஜட்ஜ் ஐயா வந்து உட்காந்துட்டு மாறனை வந்து கேஸ் விசாரிக்க வர சொல்கிறாங்க. அப்போ மாறன் வந்துட்டு வந்து நின்னோடனே எதிர் தரப்பில் வந்து வீரா வீட்டில் உள்ள எல்லாரையும் பிருந்தா, கண்மணி எல்லாரையும் வந்து எதிர் சாட்சி கூண்டில் நிற்க சொல்கிறாங்க. அந்த இடத்துல லாயர் வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க பிருந்தாவோட அம்மாட்ட, இந்த ஆக்சிடெண்ட்டுக்கு காரணம் இவர் தானே அப்படின்னோடனே, ஆமாம் அப்படின்னோடனே, இது வந்து ஒரு கொலை முயற்சி, ஏற்கனவே வந்து முன்விரோதம் இருந்தது அப்படின்னோடனே, அதெல்லாம் இல்லை, இது ஒரு விபத்து தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. உங்கள் மாப்பிள்ளை இந்த மாதிரி சொல்ல சொன்னாங்களா உங்களை அப்படின்னு லாயர் கேட்க, ஐயோ அதெல்லாம் ஒன்றும் நடக்கலை, இது எதர்ச்சியாக நடந்தது தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே,
இவர் திட்டம் போட்டு தான் வந்து பாண்டியனை கொலை பண்ணியிருக்காரு அப்படின்னோடனே வீரா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னோடனே, உங்களுக்கு தானே இவர் கட்டாய தாலி கட்டினாரு,
நீதிபதி ஐயாட்ட வந்து நான் வந்து ஆதாரத்தை காட்டுறேன், இவங்களுக்கு வேற ஒரு பையனோட கல்யாணம் இருந்தது, கடைசி நேரத்தில் தாலி கட்ட போகிறப்ப இவர் யாருக்கும் தெரியாமல் கட்டாய தாலி கட்டினது உண்மை தானே அப்படின்னோடனே அதுக்கான ஆதாரத்தையும் ஃபோனில் வந்து நீதிபதிகிட்ட கொடுத்துட்றாரு லாயர். அதையெல்லாம் பார்த்தோன்னே இவர் ஏற்கனவே தான் செய்கிற விஷயத்துக்காக கரெக்டுங்கிறதுன்னு என்ன வேணாலும் செய்வார். அது மட்டும் இல்லை, குடிச்சிட்டு ரோட்டில் வந்து சண்டை இழுப்பார். பாண்டியனும் ஆட்டோ டிரைவர், என்னைக்காச்சும் ஒரு சின்ன வாக்குவாதம் பிரச்சனை கூட நடந்திருக்கலாம் அப்படின்னோடனே, அப்படி நடந்திருந்தா எங்கள் அண்ணன் எங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க அப்படின்னோடனே லாயர் வந்து, இங்கே வருமா, எல்லாத்தையும் அவர் உங்ககிட்ட சொல்ல முடியாது, சில பர்சனலான விஷயம் சொல்ல முடியாத விஷயம்லாம் இருக்குல்ல, அது மாதிரி இதையும் சொல்லாமல் விட்டுருப்பாரு அப்படின்னோடனே பிருந்தா அவர் த கட்டாயத்தாலி வந்து அந்த மாப்பிள்ளை கெட்டவர் அப்படிங்கிறதுக்காக தான் இவர் கட்டினாரு, மற்றபடி இவர் ரொம்ப நல்லவர் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே நீதிபதி ஐயாட்ட லாயரு எல்லாருமே பேசிட்டாங்க. ஆனால் இவங்க மூத்த பொண்ணு மட்டும் எதுவுமே பதில் பேசாமல் இருக்காங்க, அவங்கள நான் விசாரிக்கணும் அப்படின்னு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், இந்த பாண்டியன் சாவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா அப்படின்னு கேட்க கண்மணி ஒரு மாதிரி யோசிச்சுட்டு எனக்கு கன்ஃபார்மாக தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் சரி நீங்கள் நல்லா யோசித்து பதில் சொல்லுங்கள் அப்படின்னோடனே அங்கேருந்து எதிர்த்தரப்பு லாயர் வந்து நீதிபதி ஐயாட்ட இவர் வந்து கேட்டதே வந்து எல்லாரையும் வந்து கேட்டுட்ருக்காரு, அவங்க பதட்டத்தில் ஏதாவது மாற்றி பேசிட்டா என்ன பண்ணுறது, அதை சொல்லிட்டாங்கல்ல எல்லாம் அப்படின்னோடனே, இல்லை அவங்கக்கிட்ட விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. முன் விரோதம் இருந்தது உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுமா அப்படின்னோடனே எனக்கு சரியாக கன்ஃபார்மாக தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக கண்மணி இந்த கொலையை பண்ணினது யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு நியாயமாக தண்டனை கிடைச்சே ஆகணும், அவங்க வெளியிலலாம் சுத்த சுதந்திரமாக இருக்கக்கூடாது, அதுக்கு நீங்கள் தான் வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து சரி போகலாம் போங்க அப்படின்னு லாயர் சொன்னோன்னா போயிடுறாங்க. இன்னொரு சாட்சியை நான் விசாரிக்க விரும்புகிறேன், இந்த ஆக்சிடெண்ட்டை நேரில் பார்த்த சாட்சிக்காரரை மேலே மேலே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோன்னே சந்திரனை கூப்பிட்றாங்க. சந்திரன்ட்ட கேட்க ஆரம்பிக்கிறாங்க, நீங்கள் அன்னைக்கு இந்த ஆக்சிடெண்ட்டை பார்த்தீங்களா? ஆமாம், நான் தான் பார்த்தேன். யாராவது இருந்தாங்களா பக்கத்தில் அப்படின்னு லாயர் கேட்க, யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருந்தேன். இவர் வேகமாக காரை எடுத்துகிட்டு வந்து இடிச்சிட்டு கொஞ்சம் தூரத்தில் போய் எட்டி பார்த்தாரு, செத்துட்டாங்களா இல்லையான்னு. பார்த்துட்டு மனசாட்சி இல்லாதவர் கொஞ்சம் கூட இவர் இறங்கி காப்பாற்றிருக்குன்னு நினச்சிருந்தா கண்டிப்பாக அவங்கள காப்பாற்றிருக்கலாம். உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தாங்க, கொஞ்சம் கூட கண்டுக்காமல் அவர் பாட்டே போயிட்டாரு அப்படின்னோடனே, விரோதம் எதோ எது இருந்து பிரச்சனை பார்த்தேன் அப்படின்னு சொன்னீங்கல்ல, அது என்னன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு லாயர் கேட்க, ஆமாம், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவர் பாண்டியனை மிரட்டிக்கிட்டு இருந்தார் தண்ணி அடிச்சுட்டு. அப்போ பாண்டியன் வந்து ஒரு அடி அடிச்சிட்டாரு. இதை மனசில் வச்சுக்கிட்டு மாறன் இங்கே பாரு, என்னைக்கா இருந்தாலும் உன் சாவு என் கையில் தான் அப்படின்னு சொன்னார். இதை நான் என் கண்ணால் பார்த்தேன் அப்படின்னோடனே,
வீரா என்ன இவன் பணம் வாங்கிட்டு அன்னைக்கு சொன்னதே திரும்ப சொல்கிறான், அப்புறம் எதுக்கு பணம் வாங்கினான், எதுக்காக பணம் வாங்கியிருப்பாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. மாறன் ஒரு மொரடன், கண்டிப்பாக அவர் பாண்டியன் மேலே விரோதத்தின் காரணமாக தான் இந்த ஆக்சிடெண்ட்டை பண்ணியிருப்பார் அப்படின்னு லாயர் வந்து நீதிபதி ஐயாட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எதிர்த்தரப்பு வாதத்திலேருந்து நான் விவாதிக்கணும் அப்படின்னு சொல்லி வராங்க. அந்த நேரம் பார்த்து நீதிபதிக்கு ஒரு முக்கிய கேஸ் வருது. அதை விசாரி முக்கியமான கேஸ் வந்திருக்கு, இதை முதல்ல விசாரிக்கணும், அதனால் இந்த கேஸை நாளைய மறுநாள் ஒத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க நீதிபதி.